பண்ணுங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு லைவ். ஹாய் ஹாய், நலமா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ரோகுலே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Like done, okay. என்ன பண்ணுறீங்க? கொல்லையில் மிஷின் வச்சு உளுந்து அறுத்தோம். ஆனால் பாருங்கள், பாதி உளுந்து எல்லாம் கொல்லையில். அதனால் உளுந்து பொறுக்க வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த சாக்கு நிறைய பொறுக்கிருக்கோம். வயலில் இருக்கீங்களா? கொல்லையில் உளுந்து பொறுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், மிஷின் வச்சு தான் அறுத்தோம். ஆனால் நிறையா உளுந்து நிற்கிது. நாளைக்கு தான் பசங்களுக்கு லீவு. ஸ்கூல் பசங்களாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு வழியாக கொல்லை வேலையை முடிச்சிடணும். மிஷினில் உளுந்து அறுத்தாவே நமக்கு ஒரு வேலை தான்.
எங்கள் ஊர்லேருந்து உளுந்துலாம் வந்து மிஷினில் வச்சு தான் அரைப்பாங்க பாருங்கள். நெல் அறுக்கிற மிஷின் இருக்கு இல்லையா, அதால் மிஷின் வச்சு அறுத்தாச்சு. இருந்தாலும் அது செடி பெருசாக இருந்தால் அழகாக அறுத்துட்டு போகும். செடி சின்னது பெருசுமாக இருந்தால் சின்ன செடியெல்லாம் விட்டுட்டு போயிடும். நீங்கள் எந்த ஊர்? கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக். ஆனால் ஆள் வச்சு உளுந்து பிடுங்கியிருந்தா நஷ்டம் ஆயிருக்காது, நிறையா நமக்கு சேர்ந்து வந்திருக்கும். ஆள் இல்லைன்னு ஆள் கிடைக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக அவ்வளோதான். அவங்கவுங்க அவங்கவுங்க கொல்லையில் வேலை பார்க்கறதுனால ஆள் வந்து அதிகம் சீக்கிரம் கிடைக்கல நமக்கு. அப்புறம் இடம் அதிகம், அதனால் சொல்லிவிட்டு மிஷின் வச்சு அறுத்தாச்சு. சரி, மழை பெஞ்சால் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் வச்சு அறுத்தாச்சு. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் சைடு வந்து மிஷின் வச்சு அறுப்பாங்க, கையாலேயும் அறுப்பாங்க. மார்க்கெட் ரேட் என்னன்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊரில் வந்து வியாபாரிங்க வந்து ஊர் உள்ளே வாங்குவாங்க. அவங்க வந்து 8200 வரையும் வாங்கியிருக்கிறாங்க. நான் திருச்சி அப்படிங்களா? ஊர் உள்ளே வியாபாரிங்க வருவாங்க. அவங்க வந்து 8200 வரையும் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இன்னும் உளுந்து போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் தான் இருக்குது. ஒரு 2 நாளைக்கு அப்படியே பொறுக்கி பொறுக்கி சேர்த்து வச்சு படுதா வச்சு குச்சால் தான் தட்டி எடுத்துகிட்டு போகணும். நேற்று பொறுக்கணும், இன்றைக்கி பொறுக்கணும். சாயந்தரம் ஒரு 2 மணிக்கே தான் படுதால் போட்டு குச்சால் தட்டி தான் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். பாருங்கள், இது ஃபுல்லாகவே மிஷின் தான். லைன் லைனாக இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் கூலம் நம்ம ஒரு மூட்டைனா 100 கிலோ நிற்கும்னு நினைக்கிறேன் உளுந்து. காலையிலே வந்தால் ஈஸியாக இருக்கும் பொறுக்கிறதுக்கு. இது வெயில் டயத்தில் ஆனாவே வெடிச்சு போகுது. வெடிச்சாவே உளுந்து ஃபுல்லாக கொட்டிடுது பாருங்கள். கையில் எடுக்கும் போதே உளுந்துலாம் கொட்டுது. நாளைக்கு லீவு அப்படின்னா சனி ஞாயிறு 2 நாளைக்கு நம்ம பசங்க கூட்டிகிட்டு வந்து பொறிக்கிட வேண்டியதான்.
அப்போ ஒரு கிலோ 80 ரூபா. நான் வாங்குறப்ப ஒரு கிலோ 120 ரூபான்னு வாங்கி விரைச்சேன். பாருங்கள் எவ்வளோ உளுந்து வேஸ்ட்டாக இருக்குது. உளுந்து மூட்டை கிலோ 100 கிலோ பிடிக்கிறாங்களா? உங்கள் ஊர் சைடெலாம் எவ்வளோ பிடிப்பாங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து இப்போதைக்கு உளுந்து சீசன் தான். இப்போ ஏதாவது ஒரு மழை பெஞ்சால் அப்படியே உடனே ஓட்டி எள் விதைப்பாங்க. பார்க்கலாம், அப்படியே அழகாக அந்த உளுந்து ஃபுல்லாக அப்படியே வெயில் அடித்து அப்படியே கொட்டிடும்.
உறவுகளே, லைவில் இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க.
யூடியூப் இன்கம் வாங்கிட்டீங்களா? இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லிக்கிற அளவுக்கு எனக்கு வீடியோ ஓடவும் ஓடாது. மெயினாக வாட்ச் அவர் ஏறவே இல்லை. நான் ஏன் வீடியோ போடுறேன், எதுக்கு வீடியோ போடுறேன்னு எனக்கும் தெரியல. சொல்லிக்கிறவங்களாம் ஓடவே இல்லை. எவ்வளோ இருக்குது வாட்ச் அவர்? வாட்ச் அவர் ஏறுது, திருப்பி குறையுது. 2000 வரையும் போச்சு, திருப்பி அப்படியே ஏறும்போது ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஏறுது. ஒரு ஒரு பாயிண்டாக இறங்கும் போது கிடு கிடு கிடுன்னு ரன்னிங் ரேஸில் வர மாதிரி வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இறங்கிடுச்சு. அது என்ன ரீசன் தான் தெரியல.
அடா ஆமாங்க, ஏற்றம் சற்று தாமதமாகும். இறங்கும் காற்று மாதிரி சல்லுன்னு போயிடும். ஆனால் தங்கம் விலை உண்மைதாங்க ஃப்ரெண்ட்ஸ். தங்கம் விற்கிற விலைக்கு நினைக்கவே தேவையில்ல. எந்த சைடு பார்த்தாலும் உளுந்தாரு, எதை பொறுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாமையே இருக்குது.
உறவுகளே, லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வெயில், சரி வெயில் அடிக்குதேன்னு பார்த்தா பின்னாடியே லைட்டாக மானம் மூடுது. மூடுறாலும் மானம் மழை வர மாதிரி இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது, வெயில் அடித்தாலும் கஷ்டமாக இருக்குது. என்னதான் பண்ணுறது தெரியல. பாருங்க, டக்குன்னு மானம் மூடிக்கிச்சு இப்போ. உறவுகளே, இப்போ பாருங்க, சூரப்பழ ஸ்டேஷன் எவ்வளோ சூரப்பழம் இருக்குன்னு பார்த்தீங்களா? சூரப்பழ ஸ்டேஷன். நாளைக்கெல்லாம் நம்ம பசங்க வந்தாங்கன்னா அதை விடவே மாட்டாங்க. உளுந்து பொறுக்க கூட்டிகிட்டு வந்தால் பொய்தோரின்னு செடிக்கிட்டே தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஒரு வேளை சீசன்லாம் முடிஞ்சிடுச்சாட்டுது, காயெல்லாம் இல்லை, எல்லாம் காலியாகிடுச்சு. செடியெல்லாம் வெறும் செடியாகவே இருக்குது, எல்லாம் காலியாயிடுச்சு. நீங்கள் மற்றவங்க லைவுக்கு போவீங்களா? போவோங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் ஹாய் போட்டு கொஞ்ச நேரம் சரி போய் பார்க்கலாமேன்னு போவோம். ஆனால் அங்கே போனால் அவங்க லைவ்லாம் போடுறத பார்த்தா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படினாலும் ஒரு கால் மணி நேரம் செட்டில் ஆகிட்டு வந்துடுவேன். இது என்ன செடி? சூரப்பழம். சூரப்பழம் சீசனுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது மாதிரி உளுந்து பிடுங்கும் போது தான் இந்த சூரப்பழம், இலந்த பழம் இதெல்லாம் பழுக்கும். ஆனால் இப்போ என் கொல்லையில் நிறையா இருக்குது. ஆனால் இது பறித்து சாப்பிட டைம் இருக்காது. நம்ம சும்மா இருக்கும்போதெல்லாம் எதுவுமே பழுக்காது. இது மாதிரி கொல்லை வேலை செய்யும்போது உளுந்து பிடுங்கும் போது தான் இது பழுக்கும். நம்ம உளுந்து பிடுங்கிட்டுலாம் போகும்போது இதுவும் அறுவடை சீசன் முடிஞ்சிடும். பாருங்கள், சீசன் முடிஞ்சிருச்சு. சூரப்பழ சீசன் பாருங்கள், ஃபுல்லாக பழுத்துருச்சு. ஒரு ஒரு பழம் புளிக்கும், ஒரு ஒரு பழம் இனிக்கும்.
அப்படியே என்ன பண்ணோம், பறித்து அப்படியே நைட்டி ஜோப்பில் இப்படி போட்டு அப்படியே உளுந்து பொறுக்கும் போது சாப்பிட்டுட்டே உளுந்து பொறுக்கணும். நல்லா டைம் போகும், ஜாலியாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணும், வேலை தான் கொஞ்சம் டிலேவாகும். நாங்களாம் சின்ன பசங்க இருக்கும்போது இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவோம். கொல்லை வேலைக்கு வரேன்னு வேலையை செய்ய மாட்டோம். பொழுது வரைக்கும் செடிகளுக்கு பழுத்து பறிச்சுட்டு இருக்கிற வேலை தான். நான் லைவ் போட்டு ரொம்ப நாளாகுது. இது லைட்டாக புளிக்குது. ஆனால் ஒரு ஒரு பழம் இனிக்கும். இது லைட்டாக புளிக்குது. அவ்வளோதான். இந்த பழத்தை பார்த்தா என் வேலை ஜோலி முடிஞ்சுது. உறவுகளே, மழை தேதி இருக்கானான்னு தெரியல. மானம் ரவுண்டு கட்டுது, மழை வர மாதிரி. நம்ம நெத்து பொறுக்குன வரையும் இன்றைக்கி படுதா பக்கத்து வீட்டு கொலையில் படுதா இருக்குது. படுதா வாட்டையை போட்டு இப்படின்னு உள் தட்டி எடுத்துகிட்டு போயிடணும். மழை வர மாதிரியே இருக்குது.
உறவுகளே, லைவில் இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க.